வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியிலே ஆப்போசிட் சைடில் சந்திர பகவான் 8ஆம் இடத்துக்குள்ளே போகிறார். புதன் வியாழன் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் அன்ற நாட்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. வெள்ளிக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது, ரேவதி நட்சத்திரம் வரைக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய, புதிய விஷயங்கள் செய்ய வேண்டாம். சந்திராஷ்டமத்துக்கு நார்மலாகவே சிம்பிளான எஃபெக்ட்னு சொன்னால் கொஞ்சம் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணி ஒரு தண்ணியை கொஞ்சம் சிப் பை சிப்பாக குடிச்சிடுறது, இல்லையா வாயில் ஒரு வெல்லம் ஸ்வீட் எதாவது போட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சிந்தனைகள் அதனுடைய ஒருமித்தமாகிடும். அப்போ மன மாறாட்டங்கள் இல்லாமல் டிசிஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இந்த மனசு தான் சந்திரன், அதனால் மனோகாரனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற ட்ரிக் தான் இது. இல்லைன்னா காலை வெளியிலேருந்து கொஞ்சம் தியானம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து சந்திராஷ்டமத்தை விட்டு வெளியில் வர்றதுக்கான ட்ரிக்ஸ். இப்போ உங்கள் ராசியிலேருந்து 3ஆம் இடம் அப்படிங்கிறது ரிஷபராசியில் இருக்குது. அங்கே சுக்கிரன் உச்சத்தில் போய் உட்காந்துக்கிறாரு, ஆட்சியில் போய் உட்காந்துக்கிறாரு. உங்கள் ராசியில் உச்சமாக இருந்தார், அதனால் சௌக்கியத்தை கொடுத்துட்றாரு, சந்தோஷமாக இருப்பா, நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களை கொடுத்துட்றாரு. அதனால் வாழ்க்கையில் தொழில் மூலியமாக சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை பெற்று தருவதாக அமைகிறது. சில தொழில்களெல்லாம் உங்களுக்கு எப்பா பண்ணணுன்னு இருக்கும். ஆனாலும் இந்த குருவின் பார்வை, உங்கள் ராசிநாதன் இவருடைய பார்வை அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குது. அதே போல் செவ்வாயின் பார்வை உங்கள் ராசியிலையும் விழறதுனால அதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி ஒரு தைரியம் வந்துடும். புதிய வாகனங்கள் வாங்குவது, புதிய முயற்சிகள், இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவதாக அமையக்கூடிய சூழ்நிலை. சூரியன் 4ஆம் இடத்துல இருந்தால் நார்மலாக சண்டைன்னு சொல்லுவோம், தேவையில்லாமல் அடுத்தவங்களோட வம்பு பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது சண்டை அப்படிங்கிறது வந்தால் கொஞ்சம் விலகிடுங்க. விரோதங்கள் நொறுங்கி விடும் அப்படிங்கிற சூழ்நிலை கொண்டு போயிடும். உடைத்து விடுங்கன்னா ஒட்டிடலாம், நொறுங்கிட்டுனா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய வேர்டிங் இருக்குது. 12ஆம் இடத்தையும் இந்த குருவும் செவ்வாயும் பார்க்கிறார் அப்படிங்கிறதால விரயங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பு ராகுனால வரும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த எஃபெக்டை இவர் கொடுத்துருவார் அப்படின்னு தெரியறது. அதனால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதும் இந்த வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசியிலேருந்து 4ஆம் இடத்துக்காரரான புதன் அவர் 5ஆம் இடமான கடகராசியில் உட்கார்ந்துக்கிறாரு. சில நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுக்காமல் போனதுனால வரக்கூடிய அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே தேவையில்லாத சூழ்நிலையெல்லாம் ஃபிக்ஷனை கிரியேட் பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க.
பரவாயில்லைங்க நீங்கள் ஜெயித்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அவமானங்கள் தவிர்க்கப்படும், எஸ்பெஷலி குழந்தைகள் விஷயத்தில். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். 4, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், குழப்பங்களே இல்லாமல் இருக்க வேண்டும். எனக்கு தீர்மானமாக எந்த விதத்திலும் குழப்பம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க டெஃபினட்டாக வராகி அம்மனை வழிபடணும். வழிபட்டேன்னா உங்களுக்கான விஷயத்தில் அகந்து ஆழ்ந்து எல்லாத்தையும் யோசிக்க வைக்கிற திறன் வரும். அப்படி யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தான் தரும். அப்படிங்கிறனால வராகி துணை இருக்கட்டும். இந்த வாரம் சுபிட்சமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.